ஜனாதிபதி anura kumara dissanayaka அவர்கள் இன்று பாராளுமன்றத்தில் ஒரு முக்கியமான விடயத்தை கூறியிருக்கிறார். அது என்னன்னு பார்க்க போறோம். அதே போன்று முன்னாள் ஜனாதிபதிமார் சந்திரிகா குமாரதுங்கவாக இருக்கலாம், மஹிந்த ராஜபக்ஷவாக இருக்கலாம், கோட்டாபய ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு அடுத்த கிழமையிலிருந்து என்ன நடக்க போகுது, அதே போன்று 1440 மில்லியன் ரூபா கடந்த 11 மாத காலங்களுக்குள்ள எதுக்காக செலவழிச்சாங்க, ஜனாதிபதி நிதியகத்தில் இருக்கக்கூடிய பணம், அதாவது மக்களுக்கு சேர வேண்டிய பணத்தை யார் யாரெல்லாம் கொள்ளையடிச்சாங்க அப்படின்றது நாம இன்றைக்கு பார்க்க போறோம். இது தமிழ் வாய்ஸ் நியூஸ். அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இன்று ஜனாதிபதி anura kumara dissanayaka அவர்கள் பாராளுமன்றத்தில் உரையொன்று நிகழ்த்தி கொண்டிருக்கிறாங்க. அப்படி நிகழ்த்துற சந்தர்ப்பத்தில் முக்கியமான ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும், இந்த QR அல்லது அஸ்வசும காசு அல்லது QR காசு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கொஞ்சம் பேருக்கு கொடுக்கப்பட்டிருந்துச்சு, கொஞ்சம் பேருக்கு கொடுக்கப்படாமல் இருந்துச்சு. கொடுக்கப்படாதவங்களுக்கு இப்ப கிட்டத்தில் வந்துட்டு எல்லாரும் பேரையும் பதிவு செய்திருந்தாங்க. அந்த வகையில எதிர்காலத்தில் அவங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு மேல் மிச்சமாக இன்னும் ஒரு கொடுப்பனவு ஒன்று கொடுக்க போறாங்க. அது என்ன கொடுப்பனவுன்னு சொன்னால், எந்தெந்த வீடுகளில் பாடசாலை செல்லக்கூடிய மாணவர்கள் இருக்கிறாங்களோ அவர்களுக்காக வேண்டி 6000 ரூபாய் அதிகமாக இந்த புத்தகங்கள் வாங்குறதுக்காக வேண்டி, இந்த கோப்பி புத்தகங்களை வாங்குற காசு செலவெல்லாம் இருக்குது, அதுக்காக வேண்டி 6000 ரூபாய் அதிகரித்து கொடுக்கிறதாக ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியை மக்களுக்கு தெரிவிச்சிருக்கிறார் ஜனாதிபதி அவர்கள். எனவே இது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக இருக்குது. அதே போன்று மறுபக்கம் நீங்க போய் பார்த்தீங்களா இருந்தா, கடந்த 11 மாதங்களுக்குள்ள, அதாவது ஜனவரியிலிருந்து 11ஆம் மாதம் வரைக்கும் 1440 மில்லியன் ரூபாய் செலவழிச்சிருக்கிறாங்க. எதுக்காக செலவழிச்சாங்க அப்படின்னு பாத்தீங்களாக இருந்தா, முன்னாள் ஜனாதிபதிமார், அதாவது ரணசிங்க பிரேமதாஸ் இருந்தாங்க தானே, அவங்க இறந்து போயிட்டாங்க. அவர்களுக்கு பதிலாக அவருடைய மனைவியான ஹேமா பிரேமதாஸ் அவர்களுக்கு, அதே போன்று சந்திரிகா குமாரதுங்க அவர்களுக்கு, மஹிந்த ராஜபக்ஷ, கோட்டாபய ராஜபக்ஷ, மைத்திரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்க இவர்களுடைய பாதுகாப்பு செலவுக்காக மட்டும் 1440 மில்லியன் ரூபாய் காசு செலவழிச்சிருக்கிறாங்க. சும்மா யோசிச்சு பாருங்க, சும்மா காசா இதெல்லாம்? இந்த காசெல்லாம் செலவழிச்சு செலவழிச்சு சும்மா எதுக்காகன்னு நான் கேட்கிறேன். இப்ப ஆரம்ப காலத்துல வந்துட்டு நந்தி கடல்ல அங்க இங்க எல்லாம் இருந்தா யுத்தம் இருக்குது, பிரச்சனை இருக்குது, பாதுகாப்பு தேவை அப்படின்ற ஒரு பயத்தினால என்ன செய்யலாம், அதை செய்யலாம். யுத்தத்தை தான் நிப்பாட்டியாச்சு தானே. நிப்பாட்டினா இப்ப என்னதுக்கப்பா இவ்வளவு பாதுகாப்பை வச்சு கொண்டிருக்கணும்? சரி, என்னென்ன பாதுகாப்புகள் வழங்கியிருக்காங்க அப்படின்றத நான் பார்த்துருவோமா? நீங்க பாத்தீங்களா இருந்தா ஹேமா பிரேமதாஸ் அவர்களுக்கு 10 போலீஸ் அதிகாரிகளை பாதுகாப்புக்கு போட்டிருக்கிறாங்க. ஹேமா பிரேமதாஸ் அவர்களுக்கு 10 போலீஸ் அதிகாரி, அவங்கள மறந்தே போயிருப்பாங்க, எந்த தீவிரவாதிகளும் ஞாபகம் வச்சிருக்க மாட்டாங்க. சரி, ஊருக்குள்ளதான் ஏதாவது இருந்தா ஒரு 2 போலீஸ்காரன் போதும் தானே. 10 போலீஸ்காரவங்களை அவங்களுக்காக வேண்டி நியமிச்சிருக்கிறாங்க. அதே போன்று சந்திரிகா குமாரதுங்க நீங்க எடுத்துக்கொண்டீங்களா இருந்தா 60 போலீஸ் அதிகாரிகளை வந்துட்டு அவங்களுக்கு பாதுகாப்பாக போட்டிருக்கிறாங்க. மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் எடுத்துக்கொண்டீங்களா இருந்தா 60 போலீஸ் உத்தியோகத்தர்கள் அங்க போட்டிருக்கிறாங்க. அதே போன்று 224 முப்படையினர் அதுக்குள்ள போட்டு வச்சிருக்கிறாங்க. சும்மா யோசிச்சு பாருங்க எவ்வளவு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி Maithripala Sirisena அவர்களுக்கு பாத்தீங்களா இருந்தா 30 போலீஸ் அதிகாரிகள் போட்டிருக்கிறாங்க. அதே போன்று ஆர்மியால 4 பேர் போடப்பட்டிருக்குது. அதே போன்று கோட்டாபய ராஜபக்சே பாத்தீங்களா இருந்தா இப்ப மக்களுக்கு நிறைய சேவைகள் செய்தாரே, நிறைய சேவைகள் செய்து இப்ப சரியான அச்சுறுத்தல். அப்படியாப்பட்டவருக்கு கொடுக்கப்பட்ட பாதுகாப்பு என்னன்னு பாத்தீங்களா இருந்தா 23 போலீஸ் அதிகாரிகள் கொடுக்கப்பட்டிருக்குது. 188 முப்படையினர் கொடுக்கப்பட்டிருக்குது. அதாவது ஆர்மியிலிருந்து 138 படையினர் கொடுக்கப்பட்டிருக்கிறாங்க அவருக்கு பாதுகாப்புக்காக வேண்டி. ரணில் விக்ரமசிங்க அவர்கள் எடுத்துக்கொண்டீங்களா இருந்தா 60 போலீஸ்காரர்கள் கொடுத்திருக்கிறாங்க. அதே போன்று 57 படையினரையும் கொடுத்திருக்கிறாங்க பாதுகாப்புக்காக வேண்டி. பொது பாதுகாப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய ஆனந்த விஜயபால நேற்று பார்லிமெண்டத்தில் குறிப்பிட்டிருந்தாரு. அந்த ஆரம்ப காலத்துல இருந்து அதாவது அந்த யுத்த காலத்துக்கு முன்னால வந்துட்டு பாதுகாப்புகள் வழங்கப்பட்டிருந்துச்சு தானே. அப்படி வழங்கப்பட்டதுக்கு பின்னால யுத்தத்துக்கு பின்னாலையும் இப்ப பிறகு இந்த காலத்திலையும் என்னது அவங்களுக்கு அந்த பழக்கம் ஆயிட்டுது, விளையாட்டு தானே. அந்த பழக்கம் ஆகினதுக்கு காரணத்துக்காக வேண்டி இன்னும் அந்த பழக்கத்தை விட இயலாம இருக்குது. இந்த பாதுகாப்பாளர்கள் இப்ப எதுக்காக வேண்டி நாயை குளிப்பாட்டுறதுக்கா? நாய் இன்னும் சுகம் இல்லாம போனதுக்கு பிறகு அந்த நாயை கொண்டு போயிட்டு மருந்து எடுத்து கொடுக்கறதுக்கும், அந்த நாயை பாதுகாக்கிறதுக்கும், மருந்து எடுக்கிறதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கும், கதவு திறந்து விடுறதுக்கும், நோனாக்கு குடை பிடிச்சு கூடி கொண்டு போறதுக்கும், இந்த மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய புல்லுகளை செதுக்கிறதுக்காக வேண்டியும், வீட்டில் இருக்கிற தேங்காய் ஆயிரத்துக்காக வேண்டியும், அதே போன்று மாடுகள் பார்த்து கொள்றதுக்காக வேண்டியுமா இந்த பாதுகாப்புன்ற பேர்ல இவங்க எல்லாம் கூட்டி கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. இத்தனை நூற்றுக்கணக்கான பேர், 200 300 கணக்கான பேர் வந்துட்டு எதுக்காக கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்கன்னு சும்மா யோசிச்சு பாருங்க. எதுக்காகன்னு கேட்கிறேன். இவர்களுடைய இந்த பாதுகாப்பு செலவு மட்டும் இந்த 11 மாத காலங்களுக்கு 1440 மில்லியன் ரூபாய் செலவு போயிருக்குது. இப்போ அடுத்த கிழமையிலிருந்து இந்த பாதுகாப்பெல்லாம் முற்று முழுதாக என்ன செய்ய போறாங்க, இல்லாமல் ஆக்க போறாங்க. அப்படி இல்லாமல் ஆக்கினோமாக இருந்தா கிட்டத்தட்ட 1200 மில்லியன் ரூபா காசு, விளங்கிட்டா? 1200 மில்லியன் ரூபா காசு மக்களுக்கு சேமிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறாங்க. 1200 மில்லியன் ரூபான்னு சொன்னா சும்மா காசா? நல்ல விஷயம். அப்படி அதை பாதுகாத்து எடுத்தா நல்ல விஷயம். அப்படி எடுத்து அதை சரியா செயற்படுத்தினா நல்லம் அப்படின்றது என்னுடைய கருத்து. விளங்கிட்டா? இப்போ ஒவ்வொருத்தரும் இப்போ கடந்த ஒரு சில காலம் நீங்கள் பார்த்தீங்களா இருந்தா அந்த 2-3 நாட்களாக இந்த பட்ட பிரச்சனைன்னு போயிட்டு இருக்குது. நாமல் ராஜபக்ஷ அவர்கள் சட்டவிரோதமாக எடுத்திருக்கிறாங்க, அதாவது ஜில்மால் பண்ணி எடுத்திருக்கிறாங்க. மற்றவங்கெல்லாம் வந்துட்டு கலாநிதி பட்டம், டாக்டர் பட்டம், அந்த பட்டம் இந்த பட்டம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் பொய்யான பட்டமாக இருக்கலாம். எடுத்தெடுத்து பிஹெச்டி எல்லாம் என்னது ஃபேக்கான பிஹெச்டியா இருக்குது அப்படின்ற மாதிரி பல குற்றச்சாட்டுகள் வந்துட்டு அரசியல்வாதிகள் அரசியல்வாதிக்குள்ளே செய்துட்டு இருக்கிறாங்க. இந்த அசோக சப்மல் ரன்வல் அவர்களுக்கு அந்த பட்ட பிரச்சனை வந்து ஒரு நல்ல விஷயம் போயிடுது. ஏண்டா இப்போ நிறைய பேர் பட்டம் கலண்டு கொண்டு இருக்குது. சரி, எது எவ்வாறாக இருந்தாலும் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்காக வேண்டி செலவழிக்கப்பட்ட செலவு எது எவ்வளவுன்னு பார்த்தீங்களாக இருந்தா 3 மாசத்துக்கு விளையாட்டா 3 மாத காலங்கள், கடந்த 3 மாத காலத்துக்கு 83 மில்லியன் ரூபா காசு செலவழிச்சிருக்கிறாங்க. எவ்வளவுக்கு?
3 மாச காலத்துக்கு ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய 3 மாச காலத்துக்கு 83 மில்லியன் ரூபாய் செலவழிச்சிருக்கிறாங்க. அதே போன்று கோட்டாபய ராஜபக்சேக்கு பாத்தீங்களா இருந்தா 11 மாத காலங்களுக்கு 307 மில்லியன் ரூபாய் காசு, 307, 1 மில்லியன் 2 மில்லியன் இல்ல, 307 மில்லியன் ரூபாய் காசு செலவழிச்சிருக்கிறாங்க. மைத்திரிபால சிறிசேனைக்கு கடந்த 11 மாதத்துக்கு மட்டும் 207 மில்லியன் ரூபாய் காசு செலவழிச்சிருக்கிறாங்க. அதே போன்று சந்திரிகா குமாரதுங்க அவர்களுக்கு மட்டும் 110 மில்லியன் ரூபாய் காசு கடந்த 11 மாசத்துக்கு மட்டும் செலவழிச்சிருக்கிறாங்க. இந்த ஹேமா பிரேமதாஸ் இருக்காங்க தானே, அதாவது பிரேமதாச ரணசிங்க பிரேமதாஸ் அவர்களுடைய மனைவியான ஹேமா பிரேமதாசுக்கு 33 மில்லியன் ரூபாய் காசு கடந்த 11 மாத காலங்களுக்கு செலவழிக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுக்கு சராசரியாக 210 மில்லியன் ரூபாய் செலவழிக்கப்பட்டிருக்கு. இதர செலவுகள் எல்லாம் சேர்த்து 11 மாதத்துக்கு 710 மில்லியன் ரூபாய் காசு செலவழிச்சிருக்கிறாங்க. எவ்வளவு? 710 மில்லியன் ரூபாய் காசு செலவழிச்சிருக்கிறாங்கப்பா. ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. இதெல்லாம் என்ன செலவு தெரியுமா? பாதுகாப்பு செலவு மட்டும்தான். இன்னும் செலவுகள் இருக்குது. பாதுகாப்பு செலவு மட்டும்தான் இந்த மாதிரியான செலவுகளை செலவழிச்சிருக்கிறாங்க. சும்மா யோசிச்சு பாருங்க, அப்போ என்ன செலவப்பா செலவழிச்சு வச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரியான செலவுகள் இருந்தா நாட்டுல பொருட்களுக்கு விலை கூடாம என்ன செய்யும் சொல்லுங்க பாப்போம். அது மட்டும் இல்லாம அவர்களுக்கு மத்த மத்த செலவுகள் எல்லாமே இருக்கு. அதெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தா தலை வெடிக்கும். சரி, இந்த டேட்டாக்களை வந்துட்டு இவருக்கு இவ்வளவு செலவழிச்சிருக்கு அவ்வளவு செலவழிச்சிருக்குன்னு சொல்றது மட்டும் விஷயம் இல்லை. இதெல்லாம் சரியாக கொண்டு வந்து மக்களுக்கு அது சரியான முறையில் கிடைக்கணும். அதே மாதிரி அது அரசாங்கத்துக்கு வந்து ஒரு பொதுவான நிலைமையில் அது செலவழிக்கப்படணும் அப்படின்றது நம்மளுடைய கருத்தாக இருக்குது. இவ்வளவு செலவும் இவங்களுக்கு அநியாயமாக செலவழிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் நாம வந்துட்டு யுத்த காலத்தில் யுத்தமான நாட்டில் இருக்கலை, நாம விளங்கிட்டா எல்லாம் சுதந்திரமான நாடாக இருக்குது அப்படின்னு பார்த்தா இந்த பாதுகாப்பு எனக்கு தேவைதான் அப்படின்னு பார்த்தீங்களா இருந்தால் அப்போ இன்னும் யுத்தம் முடியலைன்ற ஒரு விஷயத்த முன்வைக்கிறாங்கன்னு அர்த்தம். விளங்கிச்சா? யுத்தமெல்லாம் முடிஞ்சா எதுக்காக வேண்டி இந்த பிரச்சனை? அப்படித்தான் ஊர்ல போறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா இருக்குமா இருந்தா அவங்களுக்கு போகக்குள்ள போலீஸ்காரர்கள் 2 பேர் போதும், தாராளமா போதும். 2 பேர் ஆகக்கூடினா ஒரு 4 போலீஸ்காரர்கள் போதும், அதுக்கு மேல தேவையே இல்லை. ஆனா இவ்வளவு பேர் இதுக்குள்ள வச்சு எதுக்காக வேண்டி, எதுக்காகன்னு கேட்கிறேன். பொது பாதுகாப்பு அமைச்சர் சொன்ன மாதிரி நாய் குளிப்பாட்டுறதுக்கா, அல்லது நாய் சுகம் இல்லாம போனதுக்கு பிறகு மருந்து எடுத்து வர்றதுக்கா, அதை சுத்தம் பண்ணி பார்த்து கொள்றதுக்காக வேண்டியா, அதுக்கு ட்ரைனிங் பண்றதுக்காக வேண்டியா, இல்ல புல்லு செதுக்கிறதுக்காக வேண்டியா, தேங்காய் ஆகிறதுக்காக வேண்டியா, இல்ல மாடு பாத்துறதுக்கு கொள்றதுக்காக வேண்டியா, எதுக்காக இந்த செலவுகள்? இந்த இந்த அதிகாரிகள் இவங்க எல்லாரையும் வந்துட்டு இப்ப சொல்லியிருக்காங்க என்னன்னு சொன்னால், இந்த முப்படையினர் இருக்கிறாங்க தானே, படையினர் அவ்வளவு பேரையும் அவங்க அவங்களோட கேம்புகளுக்கு வந்து என்ன செய்ய போறாங்க, உரிய உரிய வேலைகளுக்கு திரும்பி அனுப்புறதாக சொல்லியிருக்கிறாங்க. போலீஸ்காரர்கள் கதையை மட்டும் சரியாக கதைக்கல, அவங்களையும் அனுப்பினா நல்லா இருக்கும். ஒரு என்னுடைய கருத்து என்னன்னு சொன்னா, முன்னாள் ஜனாதிபதிமார்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும், இருக்காம இருக்கக்கூடாது, இருக்கணும். அவர்களுக்கு சாதாரணமாக ஒரு 4 போலீஸ்காரர்கள் தாராளமா போதும். இல்ல பாதுகாப்புக்கு 4 துப்பாக்கியை கொடுத்தா வைங்களேன், 4 பேரை வைங்களேன், அவ்வளவும் போதும் தானே. இவ்வளவு பேர் நமக்கு எதுக்காக வேண்டி? இப்ப இந்த சந்தர்ப்பத்துல என்ன செய்ய மொட்டு கட்சியில இருந்து கேட்கிறாங்கன்னு சொன்னா, இந்த பாதுகாப்பெல்லாம் இப்படி அனுப்பி விட்டுட்டீங்கன்னு சொன்னா, இந்த யுத்தத்தை நிப்பாட்டினா, அவர் யுத்தத்தை நிப்பாட்டினா மறுபடி யுத்தம் இல்லையே, அப்புறம் எதுக்கு பாதுகாப்புன்னு நான் கேட்கிறேன். பாதுகாப்புக்கு வச்சிருந்தவங்களாம் அனுப்பி விட்டுட்டீங்க, இது சரியில்லாத வேலை அப்படின்ற மாதிரி அவ காய்ச்சி கொண்டு இருக்கிறாங்க.
மக்களால ஜனாதிபதி அவர்களுக்கு, முன்னாள் ஜனாதிபதிமாருக்கு பெரிய பிரச்சனை வருமா, மக்கள் கொன்றுவாங்களா, அவ்வளோ பீதியிலேயா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி யோசனையா இருக்குது. சரி, எது எவ்வாறாக இருந்தாலும் இன்னொரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறேன்னு சொன்னால், இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் சேர்ந்து 1225 லட்ச ரூபா காசை ஆட்டையை போட்டிருக்காங்க. என்ன காசு தெரியுமா? ஒரு நாட்டில் மக்களுக்கு சிக்கல்கள் ஏற்படுற சந்தர்ப்பத்தில் அரசாங்கம் அந்த மக்களுக்கு நிவாரணமாக வழங்கும். உதாரணமாக ஒருத்தர் ஹார்ட் பேஷண்டாக இருக்கிறார், அவருக்கு ஹார்ட் சர்ஜரி செய்யணும். அப்படி இல்லை ஒரு கேன்சர் பேஷண்ட் இருக்கிறாங்க, அவங்களுக்கு கேன்சர் சர்ஜரி ஏதாவது ஆப்ரேஷன் ஏதாவது செய்கிற வேலைகள் இருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் கிட்னி ஃபெயிலியராக இருப்பாங்க. இப்படியாப்பட்ட பிரச்சனைகளை நாங்கள் பார்க்குறோம். நாமளும் நம்ம சேனலில் வந்துட்டு நிறைய பேர் அதை மாதிரி சொல்லியிருக்கிறோம். இந்த மாதிரி பிரச்சனைகள் வர சந்தர்ப்பத்தில் அரசாங்கம் அவங்களுக்காக வேண்டி கொஞ்சம் காசுகளை ஒதுக்கும், ரைட்டா? அதுக்காக வேண்டி காசு சேர்க்கப்பட்டிருக்கும், அதாவது ஜனாதிபதி நிதியகத்தில் சேர்க்கப்பட்டிருக்கும். அப்படி சேர்க்கப்பட்ட காசுல 1225 லட்சம் ரூபாய் காசை 32 பாராளுமன்ற உறுப்பினர்கள் சேர்ந்து ஆட்டை போட்டிருக்காங்க. இது யார் யார் தெரியுமா இந்த ஆட்சி செய்திருக்கிறாங்க? மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள், பெரிய அரசர் இருக்காரே, மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய ஆட்சி காலத்தில், அதே போன்று கோட்டாபய ராஜபக்ஷ அவர்களுடைய ஆட்சி காலத்தில், ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய ஆட்சி காலத்தில், அதே போன்று எங்களுடைய நாட்டை இன்னும் கொஞ்சம் அபிவிருத்தி செய்ய வந்தாரே மைத்திரிபால சிறிசேன அவர்களுடைய ஆட்சி காலத்திலையும் அவர்களுடைய அரசாங்க நிதியில செய்த அந்த காசை இவங்க வந்துட்டு மெடிக்கல் அந்த செலவு இந்த செலவுன்ற பேர்ல 32 பேர் சேர்ந்து 1225 லட்சம் ரூபாய் காசை ஆட்டையை போட்டு விட்டுருக்குறாங்க. இதெல்லாம் மக்களுடைய காசு. இது யாரோட காசு? இங்க இருக்கக்கூடிய அந்த அந்த பார்லமெண்டத்தில் ஏற்கனவே இருந்த 225 பேருக்கும் செலவழிக்கிறதுக்கு அந்த காசு இருந்துச்சு. இங்க இருக்கக்கூடிய 25 மில்லியன் மக்களுடைய காசு தான் அது. அந்த காசை அவங்க ஆட்டையை போட்டிருக்காங்கன்னு சொன்னா எவ்வளவு ஒரு அநியாயமான வேலை. இப்படி இந்த பேரெல்லாம் லிஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பேர்கள் உங்களுக்கு தேவையா இருந்தா கட்டாயமா சொல்லுங்க, கமெண்ட்ல பேரை போடுங்க அப்படின்னு சொல்லி நிச்சயமா நாங்கள் அந்த பேர்களை போட்டு விடுறோம். இந்த பேர்களை லிஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ என்னுடைய கருத்து என்ன தெரியுமா? இந்த பேரை லிஸ்ட் பண்ணி இவங்க இவ்வளவு ஆட்டையை போட்டாங்க அவ்வளவு ஆட்டையை போட்டாங்கன்றதை விட்டுட்டு செய்ய வேண்டிய வேலை, இவங்க சட்டவிரோதமாக இவங்க வந்துட்டு மக்களுடைய காசை இவங்க கொள்ளை அடிச்சிருக்கிறாங்களா இருந்தா அதற்கு எதிராக அவங்களுக்கு சட்ட நடவடிக்கைகள் எடுத்து அவருக்குரிய தண்டனைகளை நீங்க வழங்க வேணும் அப்படின்றத வாயால பேசி பேசி பார்லமெண்டத்தில் படம் காட்டுறதுல ஒரு பிரயோசனமுமே இல்லை, அதை செயற்படுத்தணும் அப்படின்றது என்னுடைய கருத்து. மக்களே, உங்களோட கருத்து என்ன? அப்படியா இல்லையா? சரி, அப்படியே தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே போன்று இன்று இரவு நள்ளிரவு நேரங்களில் அதிகாரிகள் வீடுகளுக்கு வரப்போறாங்க. எதுக்காக வரப்போறாங்கன்னு சொன்னா, யார் யாருக்கெல்லாம் வீடு இல்லையோ, யார் யாருக்கெல்லாம் வீடு அவங்களுக்கு சொந்தமான வீடுகள் இல்லையோ அவர்களுக்கு வீடு அமைத்து கொடுக்கறதுக்காக வேண்டி வீடு அமைப்பு திட்டத்துக்கு உரிய அந்த அதிகாரிகள் வந்துட்டு பார்வையிடுறதுக்காக வேண்டி வர்றாங்க. எங்கட வீட்டையும் வாங்கப்பா, நாங்களும் வீடு ஒன்று இல்லாம தான் இருக்கிறோம். என்ன மக்களே உங்களோட வீட்டுக்கு வருவாங்க. எனவே இரவையில வரும்போது கள்ளன் வந்துட்டான்னு சொல்லி அடிச்சு விட்டுறாம அதிகாரிகள் வந்திருக்கிறாங்க, எதுக்கும் கொஞ்சம் பாருங்க, கதவை திறந்து பாருங்க, அல்ல ஜன்னலை திறந்தாவது பாருங்க. அதே போன்று இன்னொரு விஷயத்தை நீங்க பாத்தீங்களாக இருந்தா, இந்த குழந்தைகளுடைய போசாக்காக வேண்டி, தாய்மாருக்காக வேண்டி, குழந்தைகளுக்காக வேண்டி திரிபோசா மாவை வந்துட்டு தொடர்ந்து வழங்குறதாக முடிவெடுத்திருக்கிறாங்க. இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்தை சொல்லிக் கொள்ளணும் என்னன்னு சொன்னால், இந்த திரிபோசா மா வாங்குற இடம் இருக்குதானே, அந்த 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 ஹாஸ்பிட்டல் இருக்குதானே, இதுல வந்து கரண்ட் பில்லு காசு, ஃபைல் காசு, பேப்பர் காசு அப்படின்ற பேர்ல இந்த காசை போட்டா தான் திரிபோசா மா தருவேன் அப்படின்ற மாதிரி யாராவது சொல்றாங்களா இருந்தா நிச்சயமாக திரையில தெரியுதானே இந்த நம்பர் தமிழ் சிஐஏ, இந்த நம்பருக்கு நீங்க உடனடியாக கோல் எடுங்க. விளங்கிட்டா அங்க நடக்கிற விஷயத்தை வீடியோ ஒன்று எடுங்க, வேற ஒன்றும் செய்ய தேவையில்லை. எந்த இடம் என்ன விளக்கம் சொல்லி சரியா துல்லியமா நீங்க அங்க இருக்கிறவங்களுக்கு தெரியாம நைஸா ஒரு வீடியோ எடுங்க. காசு வாங்குறத கட்டாயமா வீடியோ எடுங்க. வீடியோ எடுத்து நம்மளோட சேனல்ல போட்டு விடுங்க. நிச்சயமாக இதை நாம நம்மளோட சேனல்ல தெரியப்படுத்துவோம். அது மட்டும் இல்லாம டிவி ஊடகங்கள்லையும் நாங்கள் இதை ஒளிபரப்பு செய்வோம் அப்படின்றத மகிழ்ச்சியோட தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயமாக அதை செய்து கொள்ளுங்க. இந்த திரையில் தெரியுற நம்பரை கட்டாயமாக நோட் பண்ணிக்கொள்ளுங்க. இது தமிழ் சிஐஏ. ரகசியங்கள் ஏதாவது பித்தலாட்டங்கள் நடக்குதாக இருந்தால் அந்த விஷயங்களை நாம நம்முடைய செய்திகளையும் கொண்டு வருவோம். பெரிய டிவி நியூஸ்களுக்கும் இதை நாங்கள் கொடுப்போம். சரிதானே? அதே போன்று விசேடமானவருடைய பார்த்தோமாக இருந்தால் நேற்று 4 பாராளுமன்ற உறுப்பினர்கள் புதிதாக பதவியேற்றிருக்கிறாங்க. அதே போன்று புதிய சபாநாயகரும் வந்திருக்கிறாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். எனவே இது இன்றைக்கு முக்கியமான செய்திகளாக இருந்துச்சு. உங்களுடைய கருத்துக்கள் என்ன மக்களை கட்டாயமாக சொல்லுங்க. இது மக்கள் பார்வைக்காக தமிழ் வாய்ஸ் நியூஸ். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அனைவரும் வணக்கம். Signing off.